தனி காட்டு பருத்தியுண்டு அங்க தட்டு வழங்கி பொறுத்துழுவும் பூமி இல்லை. மாதளம் புச்சல்லேடே வேலடா சம்புகாரே வேலடா சம்புகாரே அந்த செங்கமலம் அங்க தாதிக்கு ததியளானிக்கு ஆடி வரும் மூஞ்சலையோ அங்க அவையாம நிறுத்துங்காடி அந்த ஓடி வரும் மூஞ்சலையோ அன்னைக்கு ஓவையாம நிறுத்துங்கடி ஓவையாம நிறுத்துங்கடி. அண்ணா நீங்க சொன்ன அடையாளங்கோ அங்க தெரியல. அங்க தீ நீங்க சொன்ன அடையாளங்கோ அங்க தீண்டாமணி விளக்கு அங்க பூங்காவனம் சோலை இல்லை அங்க பூத்திருக்கு மல்லிகையும் இல்லைய அங்க வாடி தம்போச்சு முன்னா அந்த நந்தவனம் சோலை இல்லை அந்த சோறாத மல்லிகை அங்க சோந்து தம்போச்சு முன்னா சோந்து தம்போச்சு முன்னா. அங்க நரகுடம் தண்ணி அங்க அறகுடம் வாச்சு முன்னா முக்கணும் தேங்காய் அங்க மூச்சிட்டு போச்சு முன்னா மூச்சிட்டு போச்சு முன்னா. கண்ணம்மா கண்ணருகம் காராள வம்சமெல்லாம் கண்ணம்மா கண்ணருகம் அங்க காராள வம்சமெல்லாம் அங்க வரவு தீண்டா பெருவம்சம் அண்ணங்களோட தளவிதியோ தளவிதி.
அண்ணா எனக்கு இப்ப தலைய வலிக்குதுன்னா, எனக்கு தந்தலைய நோவுதுன்னா, தந்தலைய நோவுதுன்னா, எனக்கு புடனி வலிக்குதுன்னா, எனக்கு பொந்தலைய நோவுதுன்னா. அந்த தங்காயார நினைச்சானா அங்க நங்க மதலை இழத்த நிலைத்து அந்த நடனந்தேவியாளா அந்த கொங்க குமரிகளா அந்த குரங்காட்டும் பெண்டுகளா எங்க சின்ன நம்பெஞ்சாதே அங்க சிரிக்கா திருமுகமே அங்க பெரிய நம்பெஞ்சாதே அங்க வேதா திருமுகமே கண்ணம்மா கண்ணருகோ அங்க செத்து மடிஞ்சாங்கோ அங்க சிவலோகம் கொண்டாங்கோ அவங்க மாண்டு மடிஞ்சாங்கோ அப்ப வையந்தோம் சேர்ந்தாங்கோ. ஏ மாமா தங்கையாரே அங்க பெண் காத்து பட்டா அங்க பழமே குறைஞ்சிருன்னு அந்த ஏழு கரக்கட்டி அந்த ஏழு கரக்கண்ட அந்த பத்து கரக்கட்டி எல்லாம் அவங்க கத்தி முனையில இழுத்து முடிச்சு அங்க கை கொடுத்த கணமே குறைஞ்சிருன்னு அங்க தங்கத்தால் இழுத்து முடிச்சு அங்க விரல் கொடுத்த அங்க வீரியமே குறைஞ்சிருன்னா அந்த வெள்ளியால் விரலை இழுத்து முடிச்சு அங்க கொன்னமா கொன்னருகா அங்க கை கொடுத்த நாள் முதலாம் அங்க கனவு முகம் கண்டறியோ நான் சொம்பு தண்ணி கொடுத்தறியோ நான் என்ன சுகம் கண்டறியோ நான் போற கடன் நின்னறியோ நான் போற முதுகுதே சரியோ நான் இலை வெட்டறியோ அங்க இலை சாதம் போட்டறியோ இங்க கொன்னனுக்கு வெத்தலை கொடுத்தறியோ அங்க வீரமுகம் பார்த்தறியோ கொன்னனுக்கு பாக்கு கொடுத்தறியோ அங்க பார்த்த முகம் நாங்கறியோ கொன்னனுக்கு சுண்ணாம்பு கொடுத்தறியோ கொன்னனோட சூதுவாது நாங்கறியோ எங்க கொன்னம்மா கொன்னருக்கு அங்க மாலை இட்ட நாள் முதலா நாங்க மத்த சுகம் பார்த்தறியோ மத்த சுகம் பார்த்தறியோ.
ஏய் அப்ப அந்த தங்காய பார்த்து நங்க மதனிகளே போடி போடி நாயகத்தே, எங்களுக்கு இன்னைக்கு தனி காட்டு பருத்தியுண்டு, அங்க தட்டு வளைச்சாலு தலைக்கு மேல செட்டு உண்டு, இன்னைக்கு குரங்காட்டு பருத்தியுண்டு, அந்த கொள்ளை கருதும் உண்டு, எங்களுக்கு நூறாண்டு காலத்துக்கு நூத்தி பொழைச்சுக்குவோம் நாங்க வரல என்று சொல்லி என்று அங்க நங்க மதனிகளை சொன்ன. ஏய் அப்ப அந்த தங்காய நங்க மதனிகளை தான் அழைத்து அங்க வரிசையுடன் தான் அழைத்து அங்கனைக்கு பட்டு வண்ண துயில் கொடுத்து அவ வருநகையும் மேல் போட்டு அவனுக்கு என்னம்மா சொன்னானா அங்க பொட்டு மெச்சு பூ மெச்சு நங்க மதனியெல்லாம் உங்களுக்கு கொட்டு மஞ்ச வீணாச்சு, இன்னைக்கு குளத்து தண்ணி வகையாச்சு, இன்னைக்கு அரைச்ச மஞ்ச வீணாச்சு, உங்களுக்கு ஆத்து தண்ணி வகையாச்சு. ஏய் இன்னைக்கு கிழக்கு தளவாசம் அந்த வெப்பகிரி அந்த கங்கம், அந்த மேற்கு தளவாசம் அந்த செப்பகிரி மண்டகங்கம், அந்த வடக்கு தளவாசம் அந்த வாழைப்பூ மண்டகங்கம், அந்த தெற்கு தளவாசம் அங்க தென்னம்பூ மண்டகங்கம், அங்க மூணு தளவாசம் அங்க முப்பத்தெட்டு லசரங்கம், இன்னைக்கு நாலு தளவாசம் இன்னைக்கு நாற்பத்தெட்டு லசரங்கம். அண்ணா நீங்க நூல் அளந்து கட்டுனது அங்க நூத்தி கல் மண்டகங்கம், நீங்க அளவளந்து கட்டுனது அங்க அரக்க மாங்கோட்டை அந்த வட்டூர் மொழி என்ன, இன்னைக்கு சாண அளந்து கட்டுனது அங்க சதரக்கால் மண்டகங்கம், நீங்க பால் ஊத்தி கட்டுனது அங்க பவளக்கால் மண்டகங்கம், இன்னைக்கு தயிர் ஊத்தி கட்டுனது அங்க தங்கக்கால் மண்டகங்கம், இன்னைக்கு நெய் ஊத்தி கட்டுனது இன்னைக்கு வெள்ளிக்கால் மண்டகங்கம், இன்னைக்கு எட்டாம் படி கேட்டு அங்க ஏழும் விதைச்சிருக்கு, இன்னைக்கு பத்தாம் படி கேட்டு அங்க பவளம் விதைச்சிருக்கு. அண்ணா இன்னைக்கு நான் ஈரமண் நினைச்சேன் அங்க இருவரம் முந்தாள் போட்டு அந்த சாத்தி கதவணைச்சே இன்னைக்கு தாள் போட்டு மண்ணணைச்சே தாள் போட்டு மண்ணணைச்சே.
அப்ப தங்காயார நினைச்சானா வல்லாய மனதில் என்ன அந்த தம்புறப்ப நெஞ்சில் என்ன அந்த ஆணையும் நினைத்து மல்லா என்னம்மா சொன்னான்னா எனக்கு தங்க முத்தும் கண்ணீரு அங்க தள தளன்னு தனச்சுழுவும் பூமி இல்லை. அந்த பொண்ணு முத்தும் கண்ணீரு அந்த அன்னைக்கு பொறுத்துழுவும் பூமி இல்லை. இடது கை கண்ணீரு அங்க எட்டாம் படி கேட்டு இன்னைக்கு ஏழாம் விதச்சிருக்கு இன்னைக்கு எட்டி பிடிக்கோணும். இன்னைக்கு வலது கை கண்ணீரு இன்னைக்கு பத்தாம் படி கேட்டு இந்த பவளம் விதச்சிருக்கு அங்க வத்தி எரியோனு. இந்த மாயவான உத்தமிய உண்டானா அங்க உடனே வத்தி எரியோனு. அங்க வத்தினிய உண்டானா அங்க வத்தி மெரியோனு. அந்த தங்காயா நினைச்சானா அந்த தாய மனசுல நீ அந்த தம்புறப்ப நெஞ்சில நீ அந்த மாயவனையும் வருண பகவானையும் நினைத்துமெல்லாம் எனக்கு பாதி ஓலம் இன்னைக்கு பலவளன்னு வளருங்கி இன்னைக்கு பத்து துளி துளிக்கோணு இன்னைக்கு ஊசி போல மின்ன மின்னி இன்னைக்கு உரி போல கலரங்கி இன்னைக்கு ஒரு பக்கம் மழவையோனே என்று வர்ண பகவானத்தான் வேண்டி கும்பிட்டானா. அண்ணமாங்கனருக்கு அங்க கடுகு வளர்ந்து மண்ணா அங்க காத வழி வந்தலட்டு இன்னைக்கு மிளகு வளர்ந்து மண்ணா இன்னைக்கு முக்காலும் பந்தலிட்டு இன்னைக்கு தென்னை வளர்ந்து மண்ணா உங்களுக்கு தெருவெல்லாம் பந்தலிட்டு இந்த வாழை வளர்ந்து மண்ணா இன்னைக்கு வாசலெல்லாம் பந்தலிட்டு இன்னைக்கு தைலங்கிரி பாப்பாரு அங்க தங்கரும்பு தாலி கொண்டு முடிச்சு இன்னைக்கு பூலோகத்து பாப்பாரு அந்த பொன்னரும்பு தாலி கொண்டு முடிச்சு உங்களுக்கு ஆயிரம் பாப்பாரு அங்க அருமையாவும் மாத்தி ஆனா நீங்க கொடுத்த ஊரச்சியில இந்த கட்டண மங்களையுமே வேகாம.
அண்ணா எனக்கு நாட்டத்தோண பிடிக்கும், அங்க நல்லதோண யாரும் இல்லை. எனக்கு ஊரத்தோண பிடிக்கும், அங்க உத்ததோயா உத்ததோண யாரும் இல்லை. அண்ணா நான் பல வெட்டி மானுல அங்க ஒரு வட்டி மானானே, அந்த ஒரு வட்டி மானுல நான் ஒண்டி மானானே. அந்த தண்ணி தடத்துக்கு தவறி வந்தம்மா நானே, அந்த விரவு தடத்துக்கு வெதறி வந்தம்மா நானே. நான் ஈரோ சவரானே இருகையும் மண்ணானே, நம் பச்சோ சவரானே நம் வளகையும் மண்ணானே. நான் தாவி பிடிக்கும் கொம்பானே அங்க தளவாளம் கொம்பானே, எட்டி பிடிக்கும் கொம்பானே அங்க இளவாளம் கொம்பானே. அங்கங்க அண்ணம்மா கண்ணருகானைக்கு தண்டாக்கு போனதாடோ, அங்க தடமே தெரியலனா எனக்கு குத்துட்டி போனதடா, அந்த குளமாத்த தெரியலனா அல்லாக்கு போனதாடோ, அங்க பாதை தெரியலனா பாதை தெரியலனா. அண்ணா நீங்க உங்களுக்கு பா இருங்க ஏப்பா கொஞ்சம் பேச. நீங்க பணங்களுக்கு பாலும் ஊத்தி பதி எட்டு பாக்கு மரம் உண்டு பண்ணி நம் பாக்கு மரத்தடியே நம் வாடி மழுவாச்சு. அண்ணா உங்களுக்கு நெய் ஊத்தி பதி எட்டி நான் நெல்லி மரம் உண்டு பண்ணி அந்த நெல்லி மரத்தடியே எனக்கு நினைச்சும் மழுவாச்சு. ஆனா நீங்க உள்ள நாளை இல்லை நம் மாங்கனி இந்த நவாய் மண்ணா இன்னைக்கு வழியில நின்று அழுவாச்சு. நீங்கள் உள்ள நாளை இல்லை நான் தேங்கனி இந்த நவாய் மண்ணா இப்ப தெருவுலையும் நின்று அழுவாச்சு, தெருவுலையும் நின்று அழுவாச்சு. ரெண்டு முடிஞ்சு மூணாவது பிறந்த நேரம் மண்ணா பிறந்திருந்தா அங்க கொசவம் கொண்டி குண்டு சட்டி செஞ்சிருப்பேன்.
அங்க என்ன பார்த்தவர் எஞ்சோட்டு பெண்டுகோ அங்க ஏழமான பெண்டுகோ அங்க மோதர கையில் மோதி பார்த்த சலசலன்னு வசவரு எனக்கு அதில் ஒரு பெருமவரு. உங்களோட பொண்ணா பிறந்த மண்ணா அங்க புலமோ சொன்னானே. உங்களோட பொண்ணா பிறந்த நேரம் ஆனா பிறந்திருந்தா அந்த அம்பெடுப்ப வில்லெடுப்பேன் அந்த ஐவரையும் சங்கரிப்பேன். உங்களோட பொண்ணா பிறந்து மண்ணா அங்க புலமோ சொன்னானே புலமோ சொன்னா. ஏ இன்னைக்கு இங்க அண்ணம்மா கண்ணருகோ அந்த பொன்னி வேலை நாட்டில தான் அந்த பொன்னர் பொன்னர் உள்ள நாள இல்லை எனக்கு பொண்ணு ரைட்டெறியே அங்க புதுக்கா அந்த மின்னி வர. இன்னைக்கு அந்த பொன்னி வள நாட்டுல தங்க ரண்ணம் உள்ள நாள இல்லை அந்த தங்க வள நாட்டில தான் எனக்கு தங்கம் ரைட்டெறியே அங்க தனிக்கா அந்த மின்னி வர. ஆனா நீங்களே ஓய்மடியோ எனக்கு பொண்ணு ரைட்டும் இல்லை இன்னைக்கு புதுக்கா அந்த மின்னல் இல்லை. இந்த தங்க வள நாட்டில தான் இன்னைக்கு தங்கம் ரைட்டும் இல்லை அங்க தனிக்க அந்த மின்னல் இல்லை தனிக்க அந்த மின்னல் இல்லை. ஏய் நீங்கள் உள்ள நாளை இல்லை நாங்கள் கட்டுங்கருப்பு சிலை அங்க கரை கொத்தும் தங்க நேரம் அங்க கட்டி வெளியே வந்தா அங்க காகம் பறக்காது இந்த கறிக்குருவி நடாது. நீங்களுள்ள நாளையில உடுத்துஞ்சாப்பு சிலை உள்ளு கொத்தும் தங்க நேரம் உடுத்தி வெளியே வந்தாங்க உலகம் பெருக்காத ஒரு சிறுகுருவி நடாது சிறுகுருவி நடாது. நாளையில எனக்கு கண்ணுக்கு மையமிட்டு அந்த கொண்டலை போல இட்டு இன்னைக்கு முத்து பழ வழங்கு அங்க முப்பள கம்பந்தேரோடு இன்னைக்கு பட்டு பழ வழங்கு அங்க பவள கம்பந்தேரோடு. நான் நீங்கள் உள்ள நாளையில் நான் செட்டி கடை போய் அறியோ நான் தெராசு முனபத்தறியோ அந்த அரைக்காலுங்காசரியோ அங்க அரண்மனையும் போய் அறியோ இன்னைக்கு கண்ணாங்கடையறியோ இன்னைக்கு கரக செம்பு வாங்கறியோ இன்னைக்கு பட்டு தெரியோ இன்னைக்கு பாதியில போயறியோ பாதியில போயறியோ.
நான் பொன்னிவள நாட்டையில தான் காணப்பட விரும்பிளியே. அந்த நம்பு பொன்னரங்கம் பார்த்தறியோ குதிரவட விரும்பிளியே. அன்னைக்கு சங்கர முகம் பார்த்தறியோ சங்கர முகம் பார்த்தறியோ. அண்ணனுக்கு நேரலையால் அந்த அருகாணில வரகு நம் பொன்னருக்கு நேரலையால் அந்த ஒக்கணியில தங்க. அண்ணானிக்கு நீங்கள் நல இல்லை எனக்கு தூக்கி வைக்குங்காலுக்கு எனக்கு மல்லி பூச்சல்லாடு. அங்க முன்னு மின்னு வைக்குங்காலுக்கு சிட்டி பூச்சல்லாடு. இன்னைக்கு எனக்கு மண்டி விட்ட காலுக்கு அங்க மாதளம் பூச்சல்லாடு. இன்னைக்கு எட்டி வைக்குங்காலுக்கு இன்னைக்கு எருக்களம் பூச்சல்லாடு. ஏ எனக்கு பொன்னிவள நாட்டுல தான் அந்த காராளம் பறிச்சு வத்தோம். அந்த கார்மோ கார் மேகம் சம்புவானே. அந்த வீராளம் பறிச்சு வத்தோம். அந்த வீர்வாகம் சம்புவானே. என் சங்குடு வரைச்சி வத்தோம் அங்க சாதி மாறி கொழுந்து. என் குங்குடு வரைச்சி வத்தோம் என் புத்திமதி தருந்தங்கமே.
ஏ சாம்புகா
உங்களுக்கு மாறில வட்டம்பு மடி எல்லாம் செஞ்சேரே மடி தோளில வட்டம்பு உங்களுக்கு தொடையெல்லாம் செய்யேரே தொடையெல்லாம். உங்களுக்கு மாறில வட்டம்பு மாறுருவி போவாச்சே மாறுருவி போவாச்சே. அண்ணங்களுக்கு தோழல வட்டம்பே பத்தோளுருவி போவாச்சே. அண்ணங்களுக்கு தங்கமே நீ தங்க கவசே தலைமேல் போட்டு தனி மடியவாதே தனி மடியவாதே.
படுகளம் படுகளம்.
அண்ணங்களுக்கு பொண்ணு மேனி பொன் கவசே புறணியில ஓட்டு போக மடியவாதே போக. அண்ணங்களுக்கு இப்ப கல்லோதளவணியோ அங்க கானகம வந்து மெத்தே கானகம வந்து மெத்தே. அந்த புல்லோதளவணியோ இன்னைக்கு பூலோகம் வந்து மெத்தே. கல்லோதளவணியோ இன்னைக்கு வாக்காலோ வந்து மெத்தே. நாம சேர்ந்து பிறந்த மண்ணா இன்னைக்கு செல்லப்பால் உண்ட மண்ணா செல்லப்பால் உண்ட மண்ணா. அந்த கூடி பிறந்த மண்ணா அங்க கூட்டு பால் உண்ட மண்ணா. அண்ணா ஒன்னா பிறந்த மண்ணா இன்னைக்கு ஒரு முளைப்பால் உண்ட மண்ணா. நாம சேர்ந்து பிறப்பதெப்போ நம்ம செல்லப்பால் உண்பதெப்போ நாம கூடி பிறப்பதெப்போ அங்க கூட்டு பால் உண்பதெப்போ நம்ம ஒன்னா பிறப்பதெப்போ ஒரு பால். அண்ணா உன் பேர் உன் பேரு சொல்லி நாம ஓடி பொழைப்போம் அண்ணா. தாய் வேறு சொல்லி நாம தப்பி பொழைப்போம் அண்ணா தப்பி பொழைப்போம் அண்ணா. நான் தங்க பெரம்பெடுத்து நான் தனி வெளியே வந்தனண்ணா தனி வெளியே வந்தனண்ணா. நான் வெள்ளி பெரம்பெடுத்து இன்னைக்கு விதம் மாறி வந்தனண்ணா விதம் மாறி வந்தனண்ணா. நான் சின்ன பெரம்பெடுத்து நான் திருவுள்ள வந்தனண்ணா திருவுள்ள வந்தனண்ணா. அண்ணா உங்களுக்கு புளி கம்பு தீத்தம்மண்ணா உங்களுக்கு தங்க ஊதி தனி சரடுதான் போட்டுத்தான் எழுதுறண்ணா. உங்களுக்கு பொண்ணூசி பொஞ்சரடுதான் போட்டுத்தான் பிறந்துறண்ணா பொண்ணூசி பொஞ்சரடு போட்டு.
ஆனா உங்களுக்கு தூக்கி வைக்குங்காலுக்கு அங்க சித்தி பூச்சல்லேடே. அங்க முன்னும் பின்னு வைக்குங்காலுக்கு அங்க மல்லி பூச்சல்லேடே. அண்ணா உங்களுக்கு மண்டி விட்ட காலுக்கு மாதளம் பூச்சல்லேடே. அண்ணா அன்னைக்கு எட்டி வைக்குங்காலுக்கு அன்னைக்கு எருக்களம் பூச்சல்லேடே. அண்ணா எந்திரிங்கண்ணா போலாம்.